Audio Jungle.
Tamil Nadu காவலர் தேர்வு குழுமத்தால் நடத்தப்படும் TNUSRB SI மற்றும் PC 2021 தேர்வுகளுக்கான ஆன்லைன் வகுப்புகளுக்கான அட்மிஷன் எங்க அகாடமில நடைபெற்று வருகிறது. ஸோ ஆன்லைன் கிளாஸஸோட சிறப்பம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இதுல கொடுக்குற வீடியோ கிளாஸஸ் வந்து நீங்க தேர்வு முடியும் வரை நீங்க பயன்படுத்திக்கலாம், எக்ஸாம் முடிகிற வரையும். அதே மாதிரி மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இலவசமா கொரியர் மூலம் அனுப்பிடுவாங்க. ஸோ ஆன்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வீட்ல இருந்தே படிச்சுக்கலாம். ஸோ ஆன்லைன் கிளாஸ்ல இப்போதைக்கு லாக்டவுன் சார், அதனால அங்க வந்து டேரக்டா என்னால படிக்க முடியலன்ட்டு ஆன்லைன் கிளாஸ்ல சேர்ந்துட்டவங்க டேரக்டா வந்து படிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த லாக்டவுன் சமயம் முடிச்சுட்டு டிரான்ஸ்போர்டேஷன் ஃப்ரீ ஆன உடனே நீங்க டேரக்டா பேலன்ஸ் ஃபீஸ் மட்டும் எங்க அகாடமில கட்டிட்டு நீங்க அட்மிஷன் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஆன்லைன் கிளாஸ் படிக்கிற students. Guys, welcome to Muppadai Training Academy. So morning எல்லாரும் கொஸ்டின் பேப்பர் டெலிகிராம்ல இருந்து டவுன்லோட் பண்ணி எழுதிருப்பீங்க. ஸோ அந்த டெஸ்ட் கொஸ்டின் பேப்பருக்கான ஆன்சர்ஸ் தான் இப்போ நாங்கள் வந்து நீங்கள் வந்து பார்க்க போறீங்க. ஸோ இந்த TNUSRB PCSI தேர்விற்கான இந்த ஃபோர்த் டெஸ்ட்டுடைய ஆன்சர் கீ PDF வந்து இப்போ டெலிகிராமில் இந்த வீடியோ முடிஞ்சோடனே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணீங்கன்னா இருக்கும். ஸோ டெலிகிராமில் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் வந்து இந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷன் இருக்க பாக்ஸில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா அது வந்து டைரெக்டாக டெலிகிராம் கிட்டுட்டு போவோம். ஸோ டைரெக்டாக டெலிகிராமை கூட்டிட்டு போகக்கூடிய அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுக்கு டெலிகிராம் போகலன்னா நீங்கள் டெலிகிராம் இன்ஸ்டால் பண்ணலன்னு அர்த்தம். சப்போஸ் டெலிகிராம் இருந்தும் உங்களுக்கு வந்து அது போகல அப்படின்னும் போது நீங்கள் டெலிகிராமில் போய் முப்படை ட்ரைனிங் அகாடமின்னு சர்ச் பண்ணீங்கனாலே டேரெக்டாக வந்துடும். ஸோ அதில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. PDF இருக்கும். ஸோ PDF download பண்ணி ஆன்சர்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்கன்னு பாருங்க. அவுட் ஆஃப் 40 கொஸ்டின்ஸ் ஜென்ரல் நாலேஜ்ல தான் கேட்டிருக்கேன். ஸோ இதுக்கு எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்கன்றதை தெரிஞ்சாதான் உங்களுடைய இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கே தெரிய வரும். ஸோ நம்ம இந்த அளவுக்கு இன்னும் படிக்கணும், எதில் நம்ம வீக்காக இருக்கும், எதில் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும்ன்றதெல்லாம் தெரிய வரும். ஸோ உங்களுடைய ஸ்ட்ராங் அண்ட் வீக்னஸ் தெரிஞ்சுட்டு நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்த டெஸ்ட் வந்து நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.